நேற்றைய தினம் நேற்றைக்கு முன் ஸ்டாலின் பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி தன்னை விவசாயி என்று சொல்லுகிறார் விவசாயி என்று சொல்ல மட்டுமல்ல விவசாயி என்று பச்சை துரோகி என்று சொல்லி இருக்கிறார் ஸ்டாலின் அவர்களே விவசாயத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் வேணா நீங்க வாங்க நானுங்க வரேன் ஒரு விவசாயத்தில் இருக்கின்ற எல்லாம் வைக்கலாம் என்ன பயிர் சொல்லிட்டோ நான் ஒத்துக்கிறேன் என்ன பயிர் தெரியாது என்ன தானியமும் தெரியாது அப்படிப்பட்ட முதலமைச்சர் என்னை பற்றி பச்சை துறை விவசாயி என்று சொல்கிறார் ஏங்க இன்றைக்கும் நான் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன் வேளாண் பணிதான் செய்து கொண்டிருக்கிறேன் அவர்களே உங்களைப் போல சேலத்துக்கு வந்து அந்த சேசன் சாவுடி பகுதியில் நமக்கு நாம திட்டம் அந்த திட்டத்தில் ஸ்டாலின் வருகிறார் சேலம் மாவட்டத்திற்கு வந்து கரும்பு தோட்டத்தில் கான்கிரீட் தோட்டு போட்டு கரும்பு தோட்டத்தை பார்வையிட்டார் இப்படிப்பட்ட விவசாயி என்னாச்சு பார்த்துருக்கீங்களா அண்மையில் டெல்டா மாவட்டம் கனமழை எல்லா வயல்களிலும் நீர் நிரம்பி அந்த நெற்பயிர்கள் எல்லாம் நீரிலே அழுகி விவசாயிகள் பாதிக்கப்பட்டான் நே ஓடோடி வந்து டெல்டா மாவட்டத்தில் நான் போரி பார்வையிட்டு ஆளு கட்சி என்று பார்க்கவில்லை எதிர்க்கட்சியாக இருந்தாலும் விவசாயிகளுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா திமுக

அழுகி போன பயிரெல்லாம் வைத்து முதலமைச்சர் இவரா முதலமைச்சர் இவரா நாட்டு மக்களை பார்க்கிறாரு இவரா விவசாயினுடைய உதவி செய்யக்கூடிய முதலமைச்சர் இந்தியன் திருநாட்டிலேயே இப்படிப்பட்ட முதலமைச்சர் எங்கேயுமே பார்க்கல